Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் ஏஐ கத்துக்கிறதுக்காக அமெரிக்கா போறார் அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரிஞ்சதுதான். அது தொடர்பாக ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. அது வந்து என்ன ஆர்டிக்கிள் அப்படின்னா, at 69 Kamal Haasan pursues AI education, flies to the US for a course அப்படின்னு போட்டு ஒரு சின்ன ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. At 69 Kamal Haasan shows the pursuit of knowledge is boundless by enrolling in an artificial intelligence crash course at the US top institution. Despite his hectic work commitments, Kamal Haasan devotion to technology and enhancing the movie experience has been widely admired. Insiders claim his newfound skills will significantly impact Indian cinema, ushering in the new era of filmmaking. Kamal Haasan, balancing both his political duties and film projects, departed for the United States over the weekend to begin AI classes. Although the course lasts 90 days, he will attend for 45 days before returning to India to fulfill his work obligations. According to the source close to Ulaganayagan, his future products will undoubtedly incorporate AI technology in his upcoming movies. In an interview with DH in Abu Dhabi last year, Kamal Haasan said, "I have deep interest in new technology and you can often see my films experimenting with the latest technological developments. Cinema is my life. All my earnings have gone back into my films by various means. I am not merely an actor but a producer too, and reinvent the everything I earn from the movies into the industry," Kamal concluded. On the professional front, Kamalhaasan is currently occupied with Mani Ratnam's Thuglife, Indian 3, and a project with Anbariv along sequel to Kalki 2898 AD, while also exploring potential Bollywood collaboration with Salman Khan to be directed by Atlee of Jawan அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த ஏஜ்லையும் அவருக்கு கத்துக்கணுங்கிற ஆர்வம், அதை பத்தி தான் இந்த செய்தி வந்து சொல்லுது. உண்மையிலேயே கிரேட் இன்ஸ்பிரேஷன். இன்னைக்கு உள்ள பிலிம் புது புது டைரக்டர்ஸ் கூட இந்த முயற்சி பண்ணல. அவர் வந்து டெக்னாலஜியில அதை கத்துக்கணும், அப் டு டேட்டா இருக்கணும், state of the art technology அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நம்மளும் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. 2024ல எந்த படங்கள்லாம் உலக அளவுல வந்து டே 1 முத நாள் மட்டும் ஓப்பனிங் மட்டும் அதன் அடிப்படையில முதல் 5 இடங்கள் top 5 Indian films world wide 2024 அப்படின்னு ஒரு ரேங்கிங் கொடுத்துருக்காங்க. அதுல முதல் இடத்துல கல்கி இருக்கு. கல்கி 2898 AD 163 கோடி ரூபாய் டே 1. ரெண்டாவது இடத்துல GOAT 101 கோடி ரூபாய். மூணாவது இடத்துல ஸ்திரீ 2 83 crore. நான்காவது இடத்துல குண்டூர் காரம் 67 crore. ஐந்தாவது இடத்துல இந்தியன் 2 55 கோடி. ஸோ இந்த வருடத்துல இந்தியாவிலேயே வெளியான 5 படங்கள்ல டே 1ல அதிகமான வசூலான படங்கள்ல வந்து 5வது இடத்துல இந்தியன் 2 இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்தது. What ever என்ன வேணாலும் நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணியிருக்கலாம், ட்ரோல் பண்ணியிருக்கலாம், எல்லாம் சம்பந்தம் இல்லாதவங்கெல்லாம் இதை பத்தி நெகட்டிவா வன்மத்தை கக்கியிருக்கலாம். பட் அப்படி இருந்த பொழுதும் இது டாப் 5ல இருக்கு பாருங்க. அது வந்து ஒரு ஹாப்பியான விஷயம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. ஸோ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு உடனே எனக்கு உலகநாயகன் கமலஹாசனோட சம்பந்தப்பட்ட ஒரு சில காட்சிகள் ஞாபகத்துக்கு வரும். அதுல வந்து எனக்கு ரொம்ப பிடித்த காட்சி அப்படின்னா சலங்கை ஒலி படம். சலங்கை ஒலி படத்துல வந்து அவர் வந்து சினிமால போவார். அவர் பரதநாட்டியம் கத்துக்கிட்டு இருப்பாரு. சினிமால வந்து கொரியோகிராஃபிக்கு போவாரு. அங்க போய் கிளாமரா ஒரு மாதிரியான ஒரு பாட்டு, வான் போலே வண்ணம் கொண்டு வந்தாய் கோபாலனே, அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவாரு. அதை ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நல்ல கலையை கத்துக்கிட்டு இப்படி ஒரு பொறுக்கி ஆட்டம் ஆடிட்டோமே அப்படிங்கிற கோவத்துல அந்த விநாயகர் சிலை முன்னாடி வந்து ஒரு ஆட்டம் ஆடுவாரு பாருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு தெரிச்சிரும், தேட்டரே விசில் பறக்கும். அந்த மாதிரி ஒரு டான்ஸ், ஜெய் கணேச ஜெய் கணேச அப்படின்னு பின்னாடி பாட்டு போயிட்டு இருக்கும். அவ்வளோ பெரிய விநாயகர் சிலை, அதுக்கு முன்னாடி ஆடுவாரு. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம மூன்றாம் பிறை படம். மூன்றாம் பிறையில வந்து ஸ்ரீதேவி காணோன்னு தேடிட்டு போவாரு. எங்கெங்கெல்லாமோ போய் தேடுவாரு தேடுவாரு ஓடுவாரு, காண மாட்டாங்க. அவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை எல்லாம் இருக்காது. அப்ப அப்படி வந்து வர்றப்ப டக்குன்னு பார்த்தா அவர் அந்த ஒரு விநாயகர் சிலை இருக்கும். அவர் அப்படியே ஒரு மாதிரி கிடைச்சிட்டா நல்லா இருக்கும், இந்த கடவுளாவது காப்பாத்திராதா, ஸ்ரீதேவி திரும்பி வந்துட மாட்டாளா அப்படின்ட்டு அந்த உட்கார்ந்து விநாயகரை ஒரு லுக்கு விட்டு போவாரு. அந்த காட்சி மறக்க முடியாத காட்சி. அதே மாதிரி அவ்வை சண்முகில வந்து கணபதிமாங்க, இது கணபதியில கண்பத்து ஹிந்தி ஷூட்டிங்கு போகுது அப்படின்னு எடுத்தோடனே ஆரம்பத்துல ஒரு வையாபுரி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. அப்புறம் நாயகன் அப்கோர்ஸ் கணபதி பாப்பா மோரியா அப்படி பணத்தை தூக்கி போடுறது பாம்பேல. இந்த காட்சியெல்லாம் தான் எனக்கு விநாயகர் சதுர்த்தின்னு ஒன்னே ஞாபகம் வருது. ஸோ இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துகள். GUNAA திரைப்படம் அதை வந்து ரீ ரிலீஸ் பண்ண முயற்சி பண்ணாங்க. ஏதோ ஒரு தேட்டர், நம்ம தாம்பரம் வித்யாவா இதுன்னு நினைக்கிறேன், குரோம்பேட்டை வெற்றின்னு நினைக்கிறேன். அதுல ஒரு காட்சியோ என்னமோ போட்டாங்க, தடை போட்டாங்க, பேன் பண்ணிட்டாங்க அந்த படத்தை. ரீ ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு யாரோ அதுக்கு ரைட்ஸ் வாங்கியிருந்தவர் வந்து என்ன ஏன் பர்மிஷன் இல்லாம எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி படத்தை தடை பண்ணிட்டாரு. ஏன்னா கண்மணி அன்போடு பயங்கரமான சென்சேஷனல் ஹிட்டா இந்த 2K kids இவங்கெல்லாம் இந்த படம் வந்தப்போ பிறக்காத ஆள்கள்லாம் இப்ப அந்த பாட்டை கொண்டாடுறாங்க. அதுவும் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுக்கு அப்புறம் கண்மணி அன்போடுங்கிறது ஒரு நேஷனல் ஆந்தம் மாதிரி மாறி போச்சு. அவ்வளோ பெரிய ஹிட்டு. அந்த இதை யூஸ் பண்ணி GUNAA வை ரிலீஸ் பண்ணி படத்தை ஓரளவு வசூல் பார்க்கலாம்னு நினைச்சா இவங்க இந்த மாதிரி பேன் பண்ணாங்க. இப்போ வந்து அந்த தடையை நீக்கியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து படம் ரீ ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அநேகமா விரைவிலேயே அந்த படம் ரீ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். படம் தரமான படம், குவாலிட்டியான ஒரு என்டர்டைன்மெண்ட்டான படம். இதெல்லாம் உலகநாயகனுடைய நடிப்பு வேற லெவலா இருக்கும். படத்துல இசையா இருக்கட்டும், அந்த படத்தோட கதையா இருக்கட்டும். அதாவது இந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, யாரு கடத்தினானோ கடத்தினவனையே லவ் பண்றது. இது இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. இந்த அமர்க்களம் படத்துல கூட அதே மாதிரி ஒரு கடத்தினவனை லவ் பண்றது, காதல் கொண்டேன் படம், இது எல்லாமே அந்த GUNAA தான். அந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அடிப்படையா வச்சு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படின்னா அதுக்கான விளக்கம் இருக்கும். இன்னைக்கு மலையாள மெகாஸ்டார் Mammootty அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ அந்த பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளிவந்திருக்கு. அந்த படத்தை வந்து கௌதம் மேனன் டைரக்ட் பண்றாரு, ப்ரொடியூஸ்டு பை Mammootty கம்பெனி. அந்த படத்தோட பேர் ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு, ஒரு கியூரியாசிட்டியை கிளப்புற மாதிரி இருக்கு. Dominic and the ladies purse அப்படின்னு. அதுல பின்னாடி பார்த்தோம்னா போலீஸ் ஸ்டேஷன், அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அந்த டிடெக்டிவ்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இது வச்சிருப்பாங்கல்ல, அந்த போர்டு வச்சு யாரு செத்துருக்காலோ அவங்க அந்தந்த விக்டிமுக்கெல்லாம் உள்ள ஒரு கனெக்ட் பண்ணுவாங்க, ஒரு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மர்டர் பண்ணக்கூடிய பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கா, அந்த பேட்டர்ன் ஒரே மாதிரி இருந்ததுன்னா இது யாரு பண்ணியிருப்பாங்கிறத வச்சு கண்டுபிடிப்பாங்க. நம்ம நிறைய படங்கள் பார்த்திருப்போம், நிறைய வெப் சீரிஸ் பார்த்திருப்போம், அதுலலாம் பார்த்திருப்போம். டெக்ஸ்டர் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ், அதுல கூட வரிசையா அந்த மாதிரி காலையில அவர் வந்து ஃபொரான்சிக்ல வேலை பார்ப்பார் ஹீரோ, பிளட்டு இது பண்றது அந்த இதுல வேலை பார்ப்பார் ஃபொரன்சிக்ல. ஈவினிங் பார்த்தா சாயங்காலத்துக்கு மேல போய் வரிசையா போட்டு தள்ளுவாரு. அது ஒரு விஜிலாண்டே அந்த மாதிரி ஒரு கதை அது. இதுல எப்படின்னா லேடிஸ் பர்ஸ்னா லேடிஸ் பர்ஸை திருடுற மாதிரி ஒருத்தன் கண்டினியூஸா அந்த மாதிரி கொலை பண்றான், அதை Mammootty கண்டுபிடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன். வேட்டையாடு விளையாடுக்கு அப்புறம் ஒரு டிடெக்டிவ் ஸ்டோரியை வந்து கௌதம் மேனன் எடுத்திருக்காரு. Mammootty ஏற்கனவே சிபிஐ டைரி குறிப்பெல்லாம் பண்ணவர், பிரமாதமா பண்ணுவாரு. பாப்போம், இந்த படம் நல்லா வரணும். Mammootty அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், கௌதம் மேனனுக்கு வாழ்த்துக்கள்.